முருக தர்மம் என்றால் என்ன?
முருக தர்மம்ங்கிறது முருகன் வந்து ஒரு தத்துவ ஆசிரியராக, அவர் தத்துவ ஆசிரியர். நீங்கள் சித்தர்னு சொல்லலாம், அல்லது ஞானின்னு சொல்லலாம், மெய்ஞானவாதி, எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு அரசியல் தெரிஞ்சவர். அவர் வந்து உங்களுக்கு ஒரு தத்துவ பள்ளியை நிறுவி கொடுத்துருக்கிறார். இப்போ நீங்கள் பழைய வரலாறுகள் எடுத்து பார்த்தா கண்டி கதிர்காமத்திலிருந்து ஒரு காலகட்டத்தில் ரெண்டாம் ஊழி, முதல் ஊழி வந்து சிவனார் காலத்தில் வந்தது, அதுக்கு அடுத்த ஊழி முருகன் காலத்தில் வந்தது. இப்போத்துலேருந்து அது ஒரு 7000 ஆண்டுகளுக்கு முன்னால். அப்போ அவங்க வந்து கண்டி கதிர்காமத்தில் ஒரு தத்துவ பள்ளியை நடத்தி இன்றைக்கு இருக்கிற விவசாய முறைகளை சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த விவசாய முறைகள் இன்றைக்கும் அது பயன்பாட்டில் உலகம் பூரா பல்வேறு இன மக்களால், பல்வேறு குழுக்களால், பல்வேறு தேசிய இனங்களால், பல்வேறு விதமான மத நம்பிக்கையாளர்களால் அந்த விவசாய முறை தான் இன்றைக்கு கடைபிடிக்கப்பட்டு வருது. அதை இன்றைக்கி நவீன காலத்தில் நாம் அதை ஆய்வுக்கு எடுத்து முருக தர்மத்தை நாம் எப்படி சொல்லி கொடுக்குறோன்னா, ஒரு தனி மனிதன் என்பவன் இந்த பூமிக்கு எதுக்காக வந்திருக்கிறாரு, அவர் வந்ததன் நோக்கம் என்ன, அவர் அதை எப்படி புரிஞ்சுக்கிறது, ரெண்டு விதமாக புரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு யதார்த்தத்தில் பார்த்தீங்கன்னா ஜோதிட அடிப்படையில் அவங்க வந்து அவங்களுடைய வாழ்வியல் ஹிஸ்ட்ரியை புரிஞ்சுக்கலாம். இன்னொன்று ஞானத்தின் அடிப்படையில் தியானத்துலேயும் தவம் வேறு, தியானம் வேறு. தவத்தாலேயும் அதை புரிஞ்சிக்க முடியும், தியானத்தாலேயும் அதை புரிஞ்சிக்க முடியும். தவம்ங்கிறது கண்ணை திறந்து செய்யக்கூடியது, தியானம்ங்கிறது கண்ணை மூடி செய்யக்கூடியது. அப்போ தியானத்தால் ஆத்ம தரிசனம் அடையணும். ஆத்ம தரிசனம் அடைஞ்சு ஆன்மாவுக்கு தான் தெரியும் இறைவன் யாருன்னு. நான் உங்களுக்கு இறைவன் இவர் தான், நான் ஏதாவது ஒரு மத தலைவர்களையோ மத குருமார்களையோ காட்டக்கூடாது. உங்களுக்கான ஆன்மா எதுங்கிறது வள்ளல் பெருமான் சொன்ன அருட்பெருஞ்சோதி. அது வந்து உங்களுடைய ஆன்மா அது உங்களுக்கு காட்டி கொடுக்கும். அது கூட நீங்கள் கலந்து பேசலாம், பழகலாம், உறவாடலாம். அது உங்களை வழி நடத்தும், உங்களுக்கு தேவையான மருத்துவம் பார்க்கும், அது உங்களுக்கு தேவையான அறிவு விளக்கம் கொடுக்கும், அது உங்கள் தொழில் முன்னேற்றத்தில் கலந்துக்கும், உங்களுடைய வாரிசுகள் சந்ததிகளை அது வழி நடத்தும். அப்படி ஒரு வித்தை தான் சுத்த வித்தையில் முதல் வித்தை ஆத்ம தரிசனம். அந்த ஆத்ம தரிசனத்தை ஆரம்ப பாடமாகவும், அந்த ஆத்ம தரிசனம் அடைஞ்சவங்க அடுத்த ஜோதி தரிசனங்கிற அடுத்த நிலை பாடத்துக்கு வரணும். அந்த பயிற்சி, அந்த பாடங்கிறது பயிற்சி, அந்த பயிற்சியை கற்றுக்கொண்டு அடுத்த நிலையில் அவங்க வந்து ஜோதி தரிசனம் அடைஞ்சு அவங்க அதிலிருந்து அறிவு விளக்கம் பெறணும். அறிவு விளக்கம் பெறும்போது தான் ஞானம் அவங்களுக்கு வாய்க்கும். Muruga Dharmam இந்த ஆத்ம தரிசனத்தையும் ஜோதி தரிசனத்தையும் சொல்லிக் கொடுக்கும். அதை அவங்க பயிற்சியில் அவங்க கொண்டு வந்துக்கணும். இது வந்து ஞானத்தின் வழியில். யதார்த்த உலகத்தின் அடிப்படையில் அவங்க ஜோதிடத்தை அடிப்படையாக அவங்க பிறந்த தேதி, மாதம், வருடம் அதெல்லாம் எடுத்து நவீன பஞ்சாங்கமாக இருக்கக்கூடிய நாசாவின் பஞ்சாங்கத்தை பயன்படுத்தணும். எஃபிமெரி அதை பயன்படுத்தணும். அந்த பஞ்சாங்கத்தில் இருக்க கோள் நிலைகளின் இயக்கங்களை புரிஞ்சுக்கணும். ஒரு கிரகம் நட்சத்திரத்தில் ஒரு பலனையும், உப நட்சத்திரத்தில் இன்னொரு விதமான பலனையும், உப உப நட்சத்திரத்தில் அடுத்ததையும், அதுபோல் 6 படிநிலைகளில் அது வந்து என்னத்தை சுட்டி காட்டுதோ அதை மெட்டீரியலிஸ்டிக்காக, அதாவது மருத்துவமாகவும் பார்க்கலாம், மனம் அந்த சம்பந்தமாகவும் பார்க்கலாம், குணம் மனம் சம்பந்தமாகவும், அடுத்தது தொழில் வாய்ப்பாகவும் பார்க்கலாம். இதை புரிஞ்சுக்கிறத புறவய விஷயமாகவும் சொல்லிக் கொடுக்குறோம். தத்துவப்பள்ளி வலது இடதுன்னு இருக்குது. வலது ஞான மார்க்கமாக அருள் லாபத்தை சொல்லிக் கொடுக்கும், இடது பொருள் லாபத்தை சொல்லிக் கொடுக்கும். அப்போ இதை வந்து எந்த அடிப்படையில், இப்போ ஒரு ஆள் இருக்கிறாருன்னா அவரை எந்த அடிப்படையில் நாம் புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னா, அவங்களோட செயல்பாடுகளையும் அவங்களுடைய வாழ்வியல் நடைமுறையை வச்சு நம்ம புரிஞ்சுக்கிறதுங்கிறது ஒரு சில சதவீதங்கள் மட்டும்தான். ஆனால் கிரகநிலை முன்னோர்கள் ஆய்வு செய்து விண்ணியல் ஆய்வும் வாழ்வியல் ஆய்வும் செய்து அவங்க எடுத்திருக்கிற அந்த தகவல்களை நாம் தொகுத்து அதன் மூலமாக நாம் ஒரு பயிற்சியை கொடுக்குறோம். அது மூலமாக அவங்க ஜோதிடத்தையும் கற்றுக்கணுன்றோம். கற்றுக்கிட்டு அவங்க அதன் மூலமாக தன் யாருங்கிறத உணர்ந்து தனக்கு வர எதிர்காலத்தில் வர இருக்கிற நோயும் மற்ற தொல்லைகளையும் தொழில் கஷ்டம் என்னென்ன இருக்கோ அதை தியானத்தாலையும் தவத்தாலையும் மாற்றிடலாம். மாற்ற முடியுமா? முடியும். அதிசயம் அற்புதம் நிகழுமா? அதிசயம் தனி, அற்புதம் தனி. அது ரெண்டும் நிகழ்ந்து ஆனந்தமும் வரும். Muruga Dharmam இதை சொல்லிக் கொடுக்கும். இது ஒரு மத வழிபாடா அப்படின்னா இது மத வழிபாடு அல்ல. ஏன்னா இறைங்கிறது பொதுவாக தான் இருக்குது. இறை வந்து இறைவன் என்பவர் பொதுவானவர். அவர் எப்படி இருக்கிறார்னா நரை திரை பிணி மூப்பு சாக்காடு எதுவும் கிடையாது. அடுத்தது பசிக்காது, உணவு கிடையாது, சிறுநீர் கழிக்காது, மலம் போகாது, அது பொருள் தேடாது, அது நன்மையை மட்டுமே செஞ்சுக்கிட்டு இருக்கும், அது வேறு எதையும் செய்யாது. அப்படி ஒரு இறைவனை நீங்கள் சொல்லக்கூடிய மதத்தினால் காட்ட முடியுமா அப்படின்னா காட்டவே முடியாது. அப்போ நாம் என்ன எடுக்கிறோம் முருக தர்மத்தில்னா, இப்போ இருக்கிற மதங்களின் கடவுள் அனைத்தும் குருமார்கள் தான். இவங்க யாரும் கடவுள் அல்ல. கடவுள் அப்படிங்கிறது இன்றைக்கி புறவயமாக இந்த உலகத்தில் காலையில் 6 மணிக்கு வருது பாருங்க, மாலை 6 மணிக்கு நம்ம நாட்டில் வந்து தோன்றி போய்கிட்டு இருக்கக்கூடிய சூரியனார் தான், சூரிய பகவான் தான் இறைவன். அந்த சூரிய பகவானை நான் சொன்ன அடிப்படையில் பொருத்தி பாருங்கள். அதுக்கு நரை கிடையாது, திரை கிடையாது, பிணி கிடையாது, மூப்பு கிடையாது, சாக்காடு கிடையாது, பசி கிடையாது, மலம் கழிக்காது, சிறுநீர் கழிக்காது, பொருளை உங்ககிட்டேருந்து வாங்காது, எனக்கு கோயில் கட்டுன்னு கலவரத்தை உண்டு பண்ணாது, எந்த விதமான பிரச்சனைகளுக்கும் அது ஆளானது கிடையாது. அது உங்களுக்கு பயிர் பச்சைகளை வளர்க்குது, மழையை கொடுக்குது, பனிக்காலத்துக்கு பனியை கொடுக்குது, வெயில் காலத்துக்கு தேவையான வெப்ப ஆற்றலை கொடுக்குது. அது உங்களுக்கு தேவையான அனைத்தையும் நன்மையை மட்டுமே செஞ்சுக்கிட்டு இருக்கு. தான் இரவு நேரத்தில் இல்லைனாலும் தன் பிரதிநிதியாக நிலவை அனுப்பி அது பார்த்துக்குது, கவர்னரை அனுப்பி அவங்க பார்த்துக்கிறாங்க. அதனால் இறை அப்படிங்கிறது முருக தர்மத்தின்படி சூரியனார் தான் இறைவன். அதனால் அப்போ உலகத்தில் வந்த சிவன் கடவுள் இல்லையா அப்படின்னு வந்து என்கிட்ட கேட்கக்கூடாது. அவர் சித்தர், மகா சித்தர், இன்னும் சொல்லப்போனால் முதல் சித்தர். அதனால தான் அவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்க, கல்லால மரத்தின் கீழ் கால் மேலே கால் போட்டு சின்முத்திரை பிடித்து 4 பேருக்கு பாடம் நடத்துகிறது தான் அடிப்படை ஆதி குரு. அவங்க வந்து சித்தர். அவங்களுடைய அடுத்த நீட்சியாக முருகன் வர்றார், அவங்களோட அடுத்த நீட்சியாக கிருஷ்ணர் வர்றார். நம்மளுடைய பாரம்பரியத்தில் மேற்கு நாடுகளில் ஜீசஸையும் நம்ம குருவாக எடுத்துக்கலாம், நபிகள் நாயகத்தையும் குருவாக எடுத்துக்கங்க. அந்த மதத்தை கடைபிடிக்கிறவங்க அந்த மதத்தின் கொள்கைகள் எதையும் விட்டுட்டு நீங்கள் வர வேண்டாம். நீங்கள் அந்த மத கொள்கைகளை குரானை படிக்கிறவங்க குரானை படித்து நீங்கள் சூரியனை வழிபடுங்க, பைபிள் படிக்கிறவங்க பைபிள் படித்து நீங்கள் சூரியனை வழிபடுங்க, ஹிந்து மதத்தில் இருக்கிறவங்க இந்து மத கோட்பாடுகளை கடைபிடித்து சூரியனை வழிபடுங்க, புத்திசம் பண்ணுறவங்க புத்திசத்தின் வழியாக நீங்கள் இறைவனை கடைபிடிங்க. இறைவன் என்பது சூரியனார் தான், சூரிய பகவான் தான் இறைவன். அதில் தெளிவாக முருக தர்மம் இதை அடிப்படை கொள்கையாக வைத்து, இப்போ இதை நான் எடுத்து செய்கிறேன்னா நான் வந்து அதோடைய பொறுப்பாளர், தலைமை பொறுப்பாளர். நான் வந்து இந்த தத்துவத்தை சொல்லிக் கொடுக்குறேன், ஜோதிட ரீதியாக சொல்லிக் கொடுக்குறேன், அரசியல் பொருளாதார ரீதியாக சொல்லிக் கொடுக்குறேன், கலாச்சாரம் பண்பாடு ரீதியாக சொல்லிக் கொடுக்குறேன், இனவியல் அடிப்படையில் சொல்கிறோம். அப்போ வாழ்வியலோட நீங்கள் எத்தனை பரிமாணம் எடுக்கிறீங்களோ அத்தனை பரிமாணத்துலேயும் முருக தர்மம் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறோம். இந்த முருக தர்மம் பொருளாதார ஏற்றத்தாழ்வு, சமூக அநீதிகளை கலைந்து, சமூகத்தின் ஒடுக்குமுறை அடக்குமுறைகளை கலைந்து அனைவரும் இன்புற்று வாழ்வதற்கு வழிகாட்டக்கூடிய இயற்கையின் வழியில், இயற்கையின் அடிப்படையில் சமதர்ம சோசலிச சன்மார்க்க முருக சன்மார்க்க வழியை சொல்லிக் கொடுக்கும். இது வந்து செய்ய போகிற மாற்றம் வந்து புதிய சோலை ஜனநாயகத்தில் ஒரு புரட்சியை தான் செய்ய போகுது. இதுதான் முருக தர்மம். முருக தர்மம் என்ன செய்ய போகுதுன்னு நீங்கள் ஷார்ட்டாக என்கிட்ட கேட்டிங்கன்னா, புதிய சோலை ஜனநாயக புரட்சி. அது எங்கே பண்ணும்? இங்கே மட்டும் இல்லைங்க, உலக நாடுகள் அனைத்திலும் இந்த தத்துவத்தை எடுத்துன்னு போவோம். உலகம் பூரா இதை செய்வோம். அப்போ ஆயுதங்கள்லாம் இதுக்கு தாங்குவீங்களா? அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் வந்து இயற்கையே அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்கும். இங்கே யாரும் யாருடைய பொருளாதாரத்தையும் சுரண்ட மாட்டாங்க, யாரும் யாரையும் அடக்குமுறை பண்ண மாட்டாங்க, ஒடுக்குமுறை பண்ண மாட்டாங்க. மக்கள் இன்புற்று வாழ்வதற்கான ஒரு வழியை முருக தர்மம் சொல்லும். முருக தர்மம் சொல்கிறது முருக சன்மார்க்கம். மார்க்கங்களில் உயர்ந்தது சன்மார்க்கம். முருக சன்மார்க்கம் அதை விட இன்னும் கொஞ்சம் படிநிலை கூடுதல் வேலை திட்டங்களுடையது. அப்போ இந்த முருக சன்மார்க்கத்தை கடைபிடிக்கணும்னா நாங்கள் வந்து அப்படியே கண்ணை மூடி உங்கள் எதிரில் உட்காந்து இருந்தால் கிடச்சிருமானா அப்படிலாம் என்கிட்ட யாருமே வர வேண்டாம். நீங்கள் உங்கள் வாழ்க்கை பேரில் நீங்கள் அக்கறை எடுக்கிறவங்களா இருந்தால் என்னை நோக்கி நீங்கள் வாங்க, சொல்லித்தரேன்.